அருட்பெரும் ஜோதி. நித்திரை யோகக்கலை பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களோட தலைவிதியையே மாற்ற முடியும், உங்களோட சக்தி நிலையை மாற்ற முடியும், உங்களோட புத்தியை டியூன் பண்ண முடியும். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதோட ஒவ்வொரு நாளும் சூட்சமமாக வாழ்ந்து அதையே ஈர்க்க முடியும். அதுதான் இந்த பயிற்சியோட சிறப்பே. ஆமாங்க, நித்திரை யோகக்கலைன்னா நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்க, வெறும் தூங்குறதை பற்றி சொல்லித்தர போகிறாரு, தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறாரு. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நான் என்ன சொல்லித்தர போகிறேன்னா, தூக்கம் என்பது நம்மை மறந்து நாம் எங்கேயோ பயணம் செய்கிறோம். அந்த பயணம் செய்வதை ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோக்கி பயணம் செஞ்சு நம்மளோட தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு மீண்டும் நம்மளோட பூத உடல்லையே வரக்கூடிய சீக்ரெட் அஸ்ட்ரால் ஸ்லீப்பிங் ட்ராவல் தான் இது. ஸோ அந்த ரகசியத்தை எல்லாம் இந்த பயிற்சியில் நான் உங்களுக்காக சொல்லித்தர இருக்கின்றேன். ஸோ இது just night like regular WhatsApp இல்லை, இது ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ். இது ஆக்சுவலி வந்து ஒரு 4 டேஸ் என் கூடையே வர வச்சு என் கூடையே தங்க வச்சு தான் நான் சொல்லித்தரணும்னு தான் பிளானு. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் நம்ம மக்கள் வந்து உட்கார மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இது ஆன்லைன்லேயே நடத்துகிறேன். இந்த 11 நாள் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் தூக்கத்திலேயே எப்படி அஸ்ட்ரால் ட்ராவல் பண்ணலாம், பிரபஞ்ச பேராற்றலோட தொடர்பு கொள்ளலாம், உங்களோட பிரச்சனைக்கு காரணம் என்ன, அல்லது உங்களுக்கு யாராவது எதிரி இருக்காங்கன்னா அந்த எதிரியை யாருன்னு கூட தூக்கத்திலேயே கண்டுபிடிக்க முடியும், அந்த எதிரியை உங்கள் தூக்கத்திலேயே அமைதிப்படுத்தி அனுப்பவும் முடியும், உங்களோட பிரச்சனையின் மூல ஆதாரம் என்ன, அந்த பிரச்சனையின் மூல ஆதாரத்தை தீர்க்கிறது எப்படிங்கிற அத்தனையுமே இந்த பயிற்சியில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஸோ நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது தினமும் 7லிருந்து 10 நிமிஷம் நீங்கள் என் கூட இந்த பயிற்சியில் இருக்கணும். இந்த மாதிரி வீடியோவாக வரும், ஆடியோவாக வரும், அல்லது மெசேஜாக வரும், ப்ளஸ் புக்கும் உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஸோ இதையெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா 11 நாள் கழித்து எப்பங்க தூங்கலாம் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்குள்ளே வந்துடும். ஏன்னா நமக்கு தெரியும், டிசிப்ளினாக இருந்தால், ப்ராக்டிஸ் பண்ணுனா, அதற்கு அப்புறம் வந்து மந்திர ஜபம் செஞ்சால், தியானம் செஞ்சால், உடற்பயிற்சி செஞ்சால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு. ஆனால் இது அத்தனையுமே தூக்கத்தில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நான் தூங்கிட்டு சொல்லித்தர போகிறதில்ல, நான் விழிச்சிட்டு உங்களுக்கு சொல்லித் தருவேன். அந்த விழித்திருத்ததோடு சேர்ந்து இதை கற்றுக்கிட்டு நீங்கள் தூக்கத்தில் செஞ்சீங்கன்னா நான் என்னென்ன பெனிஃபிட்ஸ் சொன்னனோ அதை விட பல மடங்கு கிடைக்கும். மிக முக்கியமாக ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, எப்படி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அதுதான் இந்த பயிற்சியோட சிறப்பே. ஸோ இந்த பெனிஃபிட்ஸை தான் இந்த நாட்களில் சொல்லித்தரப்போகிறேன். ஒவ்வொரு நாளும் இதோட சேர்ந்து சில பயிற்சிகள் இருக்கும். மன ரீதியான பயிற்சி, உடல் ரீதியான பயிற்சி, உணவு ரீதியான பயிற்சி, குளிக்கிற ரீதியான பயிற்சின்னு பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதை அத்தனையுமே கடைபிடித்து பாருங்கள்.
Something something will happen, miracle. So மிராக்கிளுக்கு தயாராக இருக்கீங்களா? ஸோ மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, மிராக்கிள்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த கோர்ஸை தொடங்கலாம் வாருங்கள்.